தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியில் அமைந்துள்ள நத்தம் மாரியம்மன் கோயில் திருப்பணியின் ஒரு பகுதியாக கோபுரத்தில் பீடி இலைகள் சுற்றும் பணியின் சிற்பம் இடம்பெற்று இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது. கோபுரத்திற்கான சிற்ப வேலைப்பாடுகளில் தமிழர்களின் பாரம்பரியமான பனைமரம் ஏறுதல், கிணற்றில் நீர் இறைத்து விவசாயம் செய்தல் உள்ளிட்டவை உடன் பீடி இலைகள் சுற்றும் பணிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதன் சிற்பத்தையும் செதுக்கியிருப்பதாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் தங்களுக்கு வாழ்வாதாரமான பீடி இலைகள் சுற்றும் பணியில் கிடைக்கும் வருமானத்தையும் பொதுமக்கள் கோயில் திருப்பணிக்காக அளித்து உள்ளதாக பொதுமக்கள் நெகிழ்ச்சி தெரிவித்து உள்ளனர்.
செங்கல்பட்டு மதுராந்தகம் அருகே பணி நிறைவு பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநர் அதனை விட்டு பிரிய மனமில்லாமல் அதற்கு முத்தமிட்ட காட்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் அவர் ஓட்டுநர் இருக்கையில் கடைசியாக ஒருமுறை அமர்ந்து பணி நிறைவை எண்ணி கண்ணீர் விட்டார். முன்னதாக அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது.
இமயமலையில் காணப்படும் அரிய வகை ருத்ராட்சம் குன்னூரில் காய்க்க துவங்கியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் மூலிகை தாவரங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு அரிய வகை மரங்களும் உள்ளது. இமயமலை மற்றும் நேபாளத்தில் மட்டும் கிடைக்கும் 5 முக ருத்ராட்சம் ஆங்கிலேயர் காலத்தில் இங்கு நடவு செய்யப்பட்டது. குன்னூரில் தற்போது இதமான சூழல் நிலவி வருவதால் ருத்ராட்ச மரங்கள் முன்பே காய்க்க துவங்கியுள்ளன. இதனால் குன்னூர் சிம்ஸ் பூங்காவை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பார்வையிட்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.